யாவரும் ஒரு மனதோட சிஸ்டர் சுகுமாரியை நாங்க வரவழைப்போமாக. Sukumari, praise the Lord.
வந்தா போயிட்டா சிஸ்டர்.
ஓ, இந்த நிக்கிறா நிக்கிறா.
லைன் இருந்தா போயிட்டு.
Praise the Lord sister.
Sister Sukumari லைன்ல இல்லை சிஸ்டர்.
ஓ, இல்லையா? ஓ ஓ, ஓகே.
ம். நான் பாடல படிங்க.
நன்றி நன்றி சுவாமி, நன்றி அப்பா. ஆமே, கர்த்தருடைய வார்த்தை எப்பொழுதும் பரிசுத்தமாக இருக்கும் என்று அவர் எங்களை எதிர்பார்க்கிறார். ஆமென். அவருடைய சித்தம் செய்வது இன்னொன்னுன்னா, என் நினைவுகள் உன் நினைவுகள் என்று சொல்லும் பொழுது சிறிய ஒரு சாட்சி சொல்லிவிட்டு நான் ஒரு சிறிய பாட்டை பாடுறேன். நாங்க கர்த்தர் எங்களுக்கு கூறியது என்னன்னா, அவருடைய நினைவில் எங்க அவருடைய சித்தத்தின்படி அவருடைய நோக்கத்தின்படி அவர் எங்களை அழைத்தார். சில நேரம் நாங்க எங்களோட உலகத்துக்கு ஏற்ற மாதிரி பிளான் போடுறோம், அது செய்கிறோம், அங்க போகணும் இங்க போகணும்னு எல்லாம் பிளான் பண்றோம். ஆனா கர்த்தரோட கிருபையின் மூலமாக கர்த்தர் எங்களை அழைக்கும் பொழுது அவர் எங்களை பரிசுத்தமான முறையில எங்களுக்கு வேற ஒரு பிளானை வச்சிருக்கிறார். அதே மாதிரிதான் எனக்கு நடந்துச்சு. என் சிஸ்டர்ஸ் எல்லாரும் ஒரு ஒரு என்ன ஒரு இதுல போய் சேர்ந்து எல்லாரும் குடும்பமாக இருக்கிறாங்க. ஒரு ரிசப்ஷனுக்கு போயிட்டு அவங்க எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி யூனியனா எல்லாரும் இருக்கிறாங்க. எனக்கு போக முடியல. ஆனா அந்த நேரம் நான் டிக்கெட் வாங்கி எல்லாமே பண்ணிட்டேன். ஆனா கர்த்தரோட அருமையான இனிமையான அந்த சத்தம் எனக்கு கேட்டுச்சு. இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் நீ வேஷம் தருகி காமிக்கு எனக்குள்ள நீ வளரணும்னு தான் என் சித்தம். ஆனபடியா நீ நான் செய்யறது தாண்டன்னு சொல்லி அவருடைய சித்தத்தின்படி அவருடைய நோக்கத்தின்படி அவருடைய நினைவுகளும் படி நாங்க அவருக்கென்று ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் எங்களைய பரிசுத்தமான முறையில வேறு விதமான வாழ்க்கை வாழ்வதற்கு இன்னும் அதிகமாக அவருக்குள்ள நெருங்கி வாழ்வதற்கு எங்களைய அழைத்திருக்கார். அதே மாதிரி எனக்குள்ள கர்த்தர் ஒரு பெரிதான அற்புதத்தை செய்தார். எனக்கு ஒரு கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளத்தால போக முடியல. இருந்தாலும் கர்த்தர் எனக்கு கிருபையை கொடுத்து இப்பொழுது நான் இன்றைக்கு இந்த இடத்துல வந்து இப்பொழுது சரி இல்லை நிற்பேனோன்னு தெரியாம இருந்த என்ன கர்த்தர் வெல்லப்படுத்தி புதியதான கிருபையினால் முடிசூட்டி என்னை ஆசீர்வதித்து உன்னதத்துல அவரை கூட இருக்கிறதுக்கு தந்த கிருபைகளுக்கு நான் நன்றி செலுத்துறேன். அவரை நாம் மட்டுமே மகிமைப்படுவதாக. நன்றி நன்றி நன்றி. ஆமென். கர்த்தர் நாமமே எல்லாத்துக்கும் வல்லமை நிறைந்த நாமம். அதுக்கு நாங்க நன்றி செலுத்துறேன். ஆமென். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடைக்கும், ஆண்டவரை தேடுவர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடைக்கும், ஆண்டவரை தேடுவர்க்கு குறையில்லையே, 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 ஆண்டவரை தேடுவர்க்கு குறையில்லையே. புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டி சென்று தாகம் தீர்க்கின்றார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடைக்கும், ஆண்டவரை தேடுவர்க்கு குறையில்லையே. ஆத்மாவை தேற்றுகிறார், ஆவி பொழிகின்றார். ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் கிருபை என்னை தொடரும். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடைக்கும், ஆண்டவரை தேடுவர்க்கு குறையில்லையே, குறையில்லையே, குறையில்லையே. ஆண்டவரை தேடுவர்க்கு குறை இல்லையே. என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடைக்கும், ஆண்டவரை தேடுவர்க்கு குறையில்லையே. எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகின்றார். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடைக்கும், ஆண்டவரை தேடுவர்க்கு குறையில்லையே, குறையில்லையே, குறையில்லையே. ஆண்டவரை தேடுவர்க்கு குறையில்லையே. ஆமென். நன்றி இயேசுவே. இந்த பாட்டு மூலமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. மறுபடியாக இப்பொழுது பாஸ்டர் ஆண்டன் ராசநாயமார்களை நாங்கள் யாவரும் அன்போடு ஒரு மனதோடு வரவழைப்போமாக.